சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷ்யம் விஸ்வாதாரம் ககன சதுர்ஷம் மேகவர்ண சுப அங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகிபிர் தியான கம்யம் வந்தே vishnu பவபவிஹரம் சர்வலோக ஏகநாதம். அமைதியான வடிவத்தில் பாம்பின் மீது படுத்திருப்பவர், தாமரை தொப்புள் கொண்டவர், தேவர்களின் இறைவன், பிரபஞ்சத்தின் அடிப்படை மற்றும் வானத்தைப் போல எல்லையற்றவர், மேகத்தின் நிறமும் மங்களகரமான உறுப்புகளும் கொண்டவர், யோகிகள் தியானிக்கக்கூடிய தாமரை போன்ற கண்களை கொண்டவர், அனைத்து ஐஸ்வர்யங்களையும் விரும்புவனாகிய vishnu பகவானுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். 108 வைணவ திவ்ய தேசங்களில் முதன்மையானது. தானாக தோன்றிய திருத்தலங்களில் முதன்மையானது. ஆழ்வார்கள் 11மாரால் மங்களாசனம் செய்யப்பெற்றது. வைணவ திருத்தலங்களின் தலைமை பீடமாகவும் பெரிய கோவில் என்றும் பூலோக வைகுண்டம் என்றும் srirangam திருப்பதி என்றும் அழைக்கப்படுவதுதான் இந்த srirangam ரங்கநாத சுவாமி திருக்கோவில். வைணவ மரபில் கோவிலுக்கு சென்று வருகிறேன் என்று சொன்னாலே அது ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். வைகுண்டத்தில் perumal எப்படி விரஜை என்னும் நதியில் பரவாசுதேவருடன் இருக்கிறாரோ அதேபோல் ஸ்ரீரங்கத்தில் cauvery நதியுடன் வாசுதேவருடன் காட்சியளிக்கிறார். பல சிறப்புகள் கொண்ட இத்திருக்கோவிலின் வரலாற்றுடன் வைகுண்ட ஏகாதசி எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கலாம். thiruvaranga கோவில் சிலை brahma வின் தவத்தால திருப்பாற்கடல்ல தோன்றியது. thiruvaranga சிலையை brahma சத்தியலோகத்திலும் பிரம்மலோகத்திலும் வச்சு பூஜித்து வந்தாரு. brahma கிட்ட இருந்து பூலோகத்துக்கு வந்தவர் தான் இந்த ரங்கநாதர். இவர் சுயம்புவாக தோன்றியவர். சூரிய குலத்துல பிறந்த அரசன் இச்சுவாகு மிகவும் சக்தி வாய்ந்தவராக காணப்பட்டாரு. இவர் அயோத்தி நகரை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. சத்தியலோகம் சென்று அங்குள்ள brahma வை இவர் வணங்கி வருவது வழக்கமா வச்சிருந்தாரு. அப்படி ஒரு முறை சத்தியலோகம் செல்லும் போது அங்கு சுயம்புவாக ரங்க விமானத்தோடு தோன்றிய ரங்கநாதரை பார்த்த பின் பிரம்மனிடம் அனுமதி வாங்கி ரங்கநாதரை ரங்க விமானத்தோடு பூலோகத்தில் உள்ள அயோத்திக்கு எடுத்துட்டு வராரு. இச்சுவாகுக்கு பிறகு இச்சுவாகு வம்சத்தை சேர்ந்த அம்பரீஷன், மாந்தாதா, கட்டுவாங்கன், சகரன் போன்ற பல மன்னர்கள் இந்த ரங்கநாதரை தான் ஆராதனை செஞ்சாங்க. அதன் பின் ராமரும் இந்த ரங்கநாதரை தான் ஆராதனை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. புராணங்கள் படி பார்க்கும்போது ராவணனுடன் நடந்த போரில் வெற்றி பெற்றதுக்கு பிறகு அயோத்தியா திரும்பிய ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்க ஏற்பாடு நடக்குது. அதுல Vibhishana இலங்கையிலிருந்து வந்து கலந்து கொள்றாரு. போரில் தனக்கு உதவியதற்காக ramar ஆராதனை செஞ்சு கொண்டிருந்த ரங்கநாதர் சிலையை பரிசீலிக்கிறாரு. Vibhishana ராமருக்கு உதவி செஞ்சிருந்தாலும் அவர் அசுரர் என்ற காரணத்தால அந்த சிலையை அங்கிருந்து கொண்டு செல்வதற்கு விருப்பமில்லாத தேவர்கள் அதை தடுக்க வேணும்னு விநாயகரை பார்த்து வேண்டுறாங்க. விநாயகரும் அந்த வேண்டுதலை ஏத்துக்கிறாரு. அப்ப அங்கு இடையன் உருவில் விநாயகர் பெருமான் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். அவரிடம் அந்த சிலையை கொடுத்து தான் திரும்ப வரும் வரை இந்த சிலையை தாங்கி பிடித்துக் கொள்ளுமாறு வேண்டுதல் விடுத்து cauvery நதியை நோக்கி சென்றாரு Vibhishana.
Vibhishana வருவதற்கு நேரமானதால் அந்த சிலையை கீழே வைத்தார் விநாயகர் பெருமான். பிறகு வந்த Vibhishana ரங்கநாதர் சிலை கீழே வைக்கப்பட்டதை பார்த்தவுடன் அதிர்ச்சிக்குள்ளாகி அதை அகற்றுவதற்கு முயற்சிக்கிறார். அதன் பின் நாராயண பெருமாள் அசரீரியாக தோன்றி தான் இங்கே இருக்க விரும்புவதாக விபீஷணனிடம் கூறினார். விபீஷணனுக்காக தான் தென்திசை இலங்கை நோக்கி பள்ளி கொண்டருள்வதாக உறுதியளிக்கிறார். அதன்படி இந்த திருத்தலத்தில் மட்டும்தான் பெருமாள் தெற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இந்த அற்புதமான காட்சியை தொண்டரடி பொடியாழ்வார் தன்னுடைய பாசுரங்கத்தில் அழகாக பாடியுள்ளார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலெனக்கு உருகுமாலே என் செய்கேன் உலகத்தீரே. கடல் போல கரிய நிறம் கொண்ட ரங்கநாதன் அழகை எப்படி சொல்லுவேன்? மேற்கில் தலையும் கிழக்கில் திருவடியும் நீட்டியபடி வடக்கில் முதுகை காட்டி துயில்கிறான். தெற்கில் இலங்கையை பார்த்தபடி இருக்கும் அவனது அழகு உருவம் கண்டு உள்ளமும் உடலும் உருகிவிட்டது. செய்வதறியாமல் திகைத்து நிற்கிறேன் என தொண்டரடி பொடியாழ்வார் தன்னுடைய பாசுரங்கத்தில் அழகாக வர்ணிக்கிறார். சிறுவனாக வந்தது நான் தான் என்று கூறி விநாயகர் தன் சுயரூபத்தை விபீஷணனிடம் காட்ட, Vibhishana விநாயகர் ஆசி வாங்கி தாங்களும் இந்த காவிரி நதிக்கரையிலே மலையின் மீது உச்சிப்பிள்ளையாராக அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்தார். அதன்படி விநாயகரும் உச்சிப்பிள்ளையாராக காட்சியளித்தார். இதனால் இலங்கைக்கு செல்ல இருந்த ரங்கநாதர் விநாயகர் மூலம் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளினார். சிறுவனாக வந்த விநாயகர் பெருமான் ரங்கநாதர் சிலையை தரையில் வைத்ததால் கோபம் கொண்ட Vibhishana விநாயகர் தலையில் ஒரு குட்டு வைத்தார் எனவும் இங்குள்ள விநாயகர் சிலையின் தலையில் ஒரு வீக்கம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. Vibhishana ரங்கநாதர் சிலையை காவிரி கரையில் வைத்த போது அப்பொழுது அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த சோழ மன்னன் தர்மவர்ம சோழன் அச்சிலையை சுற்றி கோவில் எழுப்பி வழிபாடு செய்தார். தர்மவர்ம சோழன் கோவில் எழுப்பியதற்கு பிறகு காவிரியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் கோவில் முழுவதும் மூழ்கி மணலால் மூடப்பட்டது. அதன் பின் மரம் செடிகளால் இருந்த இடம் தெரியாமல் மறைக்கப்பட்டது. ஒரு வெள்ளப்பெருக்கு கோவிலை எப்படி மூழ்கடிக்கும் என்ற எண்ணம் அனைவருக்கும் ஏற்படலாம். அது எப்படி என்று பார்க்கலாம். ரங்கநாதர் அமைந்துள்ள srirangam என்னும் இடம் ஒரு குட்டி தீவு. ஒரு பக்கம் காவேரி, மறுபக்கம் kollidam. இது இரண்டிற்கும் நடுவில் அமைந்துள்ள இடம்தான் srirangam என்னும் தீவு. இந்த காரணத்தால் காவிரியில் ஏற்பட்ட வெள்ளம் கொள்ளிடமுடன் இணைந்து மிகப்பெரிய வெள்ளப்பெருக்காக மாறி இந்த ரங்கநாதர் கோவிலை மூழ்கடித்தது. இங்கே ஓடும் காவிரியாருக்கு ஒரு கதை உள்ளது. இமயமலையின் அடியில் புண்ணிய நதிகள் அனைத்தும் ஒன்றாக இருக்கும்போது கந்தர்வர் ஒருவர் வானுலகை நோக்கி செல்லும் போது கீழே உள்ள புண்ணிய நதிகளை பார்த்து மரியாதை நிமித்தமாக வணக்கம் சொல்லி சென்றார். அதன் பின் புண்ணிய நதிகள் அனைவரும் வானத்தில் சென்ற கந்தர்வர் எனக்கு தான் மரியாதை செய்து சென்றார் என சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். இறுதியாக கங்கையும் காவேரியும் இந்த சண்டையை விட்டுக் கொடுக்காமல் பெருமாளிடம் சென்று எங்களில் யார் சிறந்தவர்கள் என கேட்கிறார்கள்.
அதற்கு perumal ganga தன்னுடைய கால்களிலிருந்து நூபுர கங்கையாக போவதால் ganga தான் சிறந்தது என்று சொல்ல, மனவருத்தம் கொண்ட cauvery கங்கையைப் போல் தானும் சிறந்த நதியாக வேண்டும் என்று எண்ணி பெருமாளை நினைத்து பல வருடங்கள் தவம் செய்த பின் cauvery தவத்தினால் மனமகிழ்ந்த perumal கங்கையைப் போல் நீயும் சிறந்த நதியாக மாறுவாய், நீயும் என் மடியின் மேல் தவழ்ந்து செல்வாய் என இந்த cauvery ஆற்றுக்கு perumal வரம் வழங்கினார். இந்த வரம் ramayanam காலகட்டத்தில் நிறைவேற இருந்ததால் Vibhishana தலையில் ரங்கநாதன் அமர்ந்து அவருக்கு தெரியாமல் இந்த cauvery நதிக்கரையில் அமர்ந்தார். அதுக்கப்புறம் சோழ மன்னன் கிளிவளவன் ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் போது மரத்தில் இருந்த கிளி ஒன்று ஒரே மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பதை பார்த்தார். இதை நினைத்து கொண்டே இரவில் தூங்கிய மன்னரின் கனவில் perumal தோன்றி கோவில் மணலால் மூடப்பட்ட இடத்தை சொல்லி மறைந்தார். மறுநாள் அந்த இடத்தில் தன்னுடைய ஆட்களை வைத்து தோண்டி பார்க்கும்போது ரங்கநாதர் சிலையும் ரங்க விமானமும் அங்கே கிடைத்தது. இதனால் இவருக்கு கிளிச்சோழன் என அழைக்கப்பட்டார். மேலும் இந்த செயலை நினைவுபடுத்தும் வகையில் ரங்கநாதர் கோவிலில் கிளி மண்டபம் கட்டப்பட்டது. வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை 11ஆம் நாள் அன்று வைகுண்ட ஏகாதசி என கொண்டாடப்படுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு சிறந்த இடமே பூலோகத்தின் வைகுண்டம் என்று அழைக்கப்படும் srirangam தான். ஸ்ரீரங்கத்தில் 21 நாட்கள் விமரிசையாக கொண்டாடப்படும் இந்த வைகுண்ட ஏகாதசி பகல் 10 என 10 நாட்களும், ராப்பத்து என 10 நாட்களும், இயற்பத்து என ஒரு நாளும் மொத்தம் 21 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. வேறு எந்த perumal கோவிலும் இந்த சிறப்பு கிடையாது. வைகுண்ட ஏகாதசி எப்படி உருவானது என்பதையும் பகல் 10 ராப்பத்து உருவாக காரணமாக அமைந்தவர் யார் என்பதையும் பார்க்கலாம். தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அரக்கன் மிகவும் துன்புறுத்தி வராரு. அவனிடம் இருந்து தங்களை காப்பாற்றுமாறு பகவான் vishnu விடம் முறையிடுறாங்க. அனைவரையும் காக்கும் பொருட்டு vishnu முரணுடன் போரிட்டு வெல்றாரு. வென்ற பின்னர் ஒரு குகையில் ஓய்வெடுக்க perumal செல்றாரு. இதை பார்த்த தோல்வியின் விரக்தியில் இருந்த முரண் பெருமாளை கொல்ல ஒரு வாளை ஓங்கியபடி வராரு. அப்போது vishnu வின் உடலில் இருந்து வெளிப்பட்ட சக்தி ஒரு பெண் வடிவில் உருவெடுத்து முரணுடன் போரிட்டு வெல்றாங்க. முரணை வென்ற திருமாலின் சக்தியால் உருவான அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என அரங்கன் பெயர் சூட்டுறாரு. அதோட அன்றைய திதிக்கு ஏகாதசின்னு பெயர் வருது. இந்த நாள்ல தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக perumal வரமளிக்கிறாரு. இதனால இந்த தினத்தை வைகுண்ட ஏகாதசின்னு பெயர் சொல்லி கொண்டாடுறோம். வைகுண்ட ஏகாதசியில் கொண்டாடப்படும் பகல் 10 ராப்பத்து எதனால் யாரால் கொண்டாடப்படுவது என்பதை பார்க்கலாம். thirumangaialwar என்பவர் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்களுள் இளையவர் மற்றும் இறுதியானவர். திருமாலின் சாரங்கம் என்கின்ற வில்லின் அம்சமாக பிறந்தவர். இவரின் இயற்பெயர் நீலன். திருவாலி என்ற நாட்டிற்கும் திருமங்கை என்ற நாட்டிற்கும் இவர் மன்னராக முடிசூட்டி கொண்ட காரணத்தால் thirumangaialwar என்கிற பெயர் இவருக்கு ஏற்பட்டது.
கொள்ளையடித்து எம்பெருமானை வழிபாடு செய்தார். கபில முனிவர் சாபத்தினால் அமங்கலை என்ற தேவலோக பெண் குமுதவல்லியாக பூலோகத்தில் பிறந்தார். மிகப்பெரிய பேரழகியாக இருக்கிறவள் குமுதவல்லி natchiyar. நகர்ப்பயணம் மேற்கொள்ளும் போது குமுதவல்லியை பார்த்தவுடன் ஆசை ஏற்பட்டு திருமணம் செய்ய விரும்புகிறார் thirumangaialwar. தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்கும்போது குமுதவல்லி natchiyar, நாராயண பெருமாள் தான் எனக்கு கடவுள், உங்களுக்கு நாராயண பக்தி இருப்பது போல் தெரியவில்லை, நாராயணனுக்கு அடிமையாகி இருப்பவரை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்கிறார். பின் குமுதவல்லி natchiyar திருமங்கை ஆழ்வாரிடம் நிபந்தனை ஒன்று விதிக்கிறார். நாராயணனின் திருவடியை சிந்திக்கக்கூடிய 1000 அடியார்களுக்கு தினமும் உணவு வழங்கி ஒரு ஆண்டு காலம் நிறைவு செய்து காட்டினால் நான் உங்களை மணந்து கொள்கிறேன் என்று நிர்பந்தத்தை வைக்கிறார் குமுதவல்லி natchiyar. அதன்படி thirumangaialwar தினமும் 1000 அடியார்களுக்கு உணவு வழங்கி வருகிறார். இந்த சமயத்தில் சோழ மன்னர்களுக்கு கப்பம் கட்டும் நாள் வந்தது. சோழ நாட்டைச் சேர்ந்தவர்கள் கப்பம் வாங்க வரும்போது தன்னால் இப்போதைக்கு கப்பம் கொடுக்க முடியாதுன்னு திரும்பி அனுப்பி வைக்கிறாரு. இதை கேள்விப்பட்ட சோழ மன்னர்கள் thirumangaialwar மீது போர் தொடுக்கிறாங்க. போர்ல thirumangaialwar வெற்றி பெறாரு. அதன் பின்பு சோழ மன்னர் கோவில் கைதியாக திருமங்கையாழ்வாரை கைது செஞ்சு கூட்டிட்டு வந்து 3 நாள் சோறு தண்ணி இல்லாம கோவிலேயே அடைச்சு வைக்கிறாரு. கைதியாக அடைப்பட்டிருக்கும் போது காஞ்சிபுரத்தில் உள்ள perumal திருமங்கையாழ்வாரின் கனவில் தோன்றி, நீர் இங்கே வந்தீரானால் உனக்கு பெருமளவு புதையல் கிடைக்கும் என்று கூற, அதை சோழ மன்னரிடம் கூறி காஞ்சிபுரத்தை நோக்கி பயணிக்கிறார் thirumangaialwar. புதையல் கிடைத்தவுடன் சோழ மன்னருக்கு கட்ட வேண்டிய கப்பத்தை கட்டி மீதம் உள்ளதை வைத்து அன்னதானத்தை தொடர்ந்தார். இதை அறிந்த சோழ மன்னர் தான் பெற்ற கப்பத்தை திரும்பி திருமங்கையாழ்வாரிடம் வழங்கி அன்னதானத்தை தொடரும்படி கூறினார். சிறிது காலம் சென்றவுடன் கிடைத்த பொருளும் தீர்ந்து போய்விட்டது. தன்னுடைய மந்திரிமார்களை கையில் வைத்துக்கொண்டு வருபவர்கள் போபவர்கள் என அனைத்து செல்வேந்தர்களையும் பிடித்து அவர்களிடமிருந்து கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறார். கொள்ளையடித்த பணத்தை வைத்து அன்னதானமும் நாராயணன் கோவிலில் ஏற்படும் பழுதையும் சரிபார்க்க பயன்படுத்துகிறார். கொள்ளையடித்த பணத்தை வைத்து ஒரு பொழுது உணவு கூட உண்டது கிடையாது. தனது நாட்டு மக்களுக்கும் அதை பயன்படுத்தியது கிடையாது. அந்த பணம் முழுவதும் தர்ம காரியங்களுக்கு மட்டுமே தான் வைத்திருந்தார். அவர் உணவுக்காக அன்றாடம் பிச்சைக்கு செல்வார். வீடு வீடாக பிச்சை வாங்கி அந்த பிச்சையில் என்ன கிடைக்குதோ அதை தான் அவர் உண்டு இந்த வைணவ கைங்கரியங்களை எல்லாம் அவர் செய்து கொண்டே வருகிறார். ஒரு நாள் மகாலட்சுமி மணந்த கோலத்தோடு எம்பெருமான் நாராயணன் திருவாலி நாட்டின் வழியாக வந்து கொண்டிருந்தார். இதை ஒற்றர்கள் மூலம் தகவல் அறிந்து கொண்ட thirumangaialwar அங்கு சென்று அனைவரையும் மிரட்டி எல்லா நகைகளையும் அபகரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தன் கால் விரல் மோதிரத்தை மட்டும் நாராயணன் கழட்டவில்லை. ஆழ்வாரும் மோதிரத்தை கழற்றும்படி கூறியதற்கு, என்னால் முடியவில்லை, முடிந்தால் நீயே கழட்டிக்கொள் என்றார் நாராயணன். அதேபோல் ஆழ்வாரும் குனிந்து தன் பற்களால் விரலை கடித்து மோதிரத்தை இழுத்தார். அப்போது நாராயணன் ஆழ்வாரின் காதுகளில் நாராயண மந்திரத்தை உபதேசித்தார். வந்திருப்பது நாராயணன் என்பதை அறிந்தார் ஆழ்வார். அதை கேட்ட thirumangaialwar அகக்கண் திறந்து பெற்ற தாயினும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் என்று வாயார நன்றி கூறி திகைத்து நின்றார்.
மணப்பெண் கோலம் பூண்டிருந்த மகாலட்சுமியும் பேரருள் பொங்கும் கண்களால் திருமங்கை ஆழ்வாரை பார்த்தார். பிறகு தோன்றிய அனைவரும் மறைந்து விட்டனர். திருமங்கை ஆழ்வாருக்கு ஞான தெளிவு பிறந்தது. உள்ளத்தில் பேரொளி எழுந்து உடன் திருமாலை நோக்கி பாசுரங்கள் பாடத் தொடங்கினார். வாடினேன் வாடினேன் மனதாற் பெருந்துயர் இடும்பையற் பிறந்து, கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியை கருதி, ஓடினேன் உயவதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து, நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஆழ்வார்களிலே அதிகமாக மங்களாசனம் செய்தவர் thirumangaialwar மட்டுமே. பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் 46 கோவில்களில் தனியாகவும் 36 கோவில்களில் மற்ற ஆழ்வார்களுடன் சேர்ந்தும் மங்களாசனம் செய்துள்ளார். இவர் 1000 பாடலுக்கு மேல் பாடியுள்ளார். வழிப்பறி செய்தாவது திருப்பணி செய்ய வேண்டும் என அரங்கன் சேவையில் தீராத காதல் கொண்ட thirumangaialwar ஒரு முறை கார்த்திகை திருநாள் அன்று ஸ்ரீரங்கத்திற்கு வந்தார். உள்ளம் உருகி பலவிதமான பாடல்களை பாடி பெருமாளை தரிசித்தார். thirumangaialwar பாடிய பாடல்களில் உள்ளம் மகிழ்ந்து போன ரங்கநாதர் திருமங்கையாழ்வாருக்கு காட்சி கொடுத்து, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார். அதற்கு thirumangaialwar, 4000 திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வார் பாடிய 1000 பாடல்கள் உள்ளன. அமிர்தத்தை விட இனிமையான இந்த பாடல்களை நீ ஆண்டுதோறும் கேட்டு உள்ளம் மகிழ வேண்டும் என்றார். திருமங்கையாழ்வாரின் விண்ணப்பத்தை ஏற்ற பெருமாள், இதை எந்த நாளில் துவங்கலாம், என்ன பெயர் வைக்கலாம் என நீயே சொல் என கேட்டார். சிறிது நேரம் யோசித்த thirumangaialwar, மார்கழி மாதம் ஏகாதசியில் துவங்கி ஒரு நாளைக்கு 100 பாடல்கள் வீதம் 10 நாட்களில் 1000 பாடல்களை கேட்டு மகிழலாம். இதற்கு ராப்பத்து என பெயர் வைப்போம் என்றார். பெருமாளும் ஏற்றுக்கொண்டதால் ராப்பத்து உற்சவத்தை thirumangaialwar துவங்கி வைத்தார். அந்த சமயத்தில் அதே போன்ற ஒரு கார்த்திகை திருநாளில் srirangam வந்த நாதமுனியும் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1000 பாடல்களை மட்டுமே கேட்கிறாயே, இன்னும் 2000 பாடலுக்கு மேல் உள்ளதே, அதையும் கேட்டருள நீ அருள் செய்யக்கூடாதா என பெருமாளிடம் விண்ணப்பம் வைத்தார். அதற்கு பெருமாள், கேட்பதற்கு எனக்கும் ஆசைதான், அதை எப்பொழுது கேட்கலாம் என்று நீயே சொல் என கூறினார். ஏகாதசிக்கு முந்தைய 10 நாட்கள் பகல் உற்சவமாக நடக்கட்டும், அதில் மீதம் உள்ள பாடல்களை தாங்கள் கேட்டு அருள் புரிய வேண்டும் என்று நாதமுனி பெருமாளிடம் விண்ணப்பம் வைக்கிறார். பெருமாளும் அதை ஏற்றுக்கொள்கிறார். இவ்வாறே பகல் பத்து ராப்பத்து துவங்கியது. ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் 10வது நாளில் நடக்கும் உற்சவம் மிகவும் சிறப்பானது. இதற்கும் ஒரு கதை உள்ளது. parasurapattar என்றவர் எப்பொழுதும் தாயார் சன்னதியிலே இருப்பார். தாயாருக்கே சேவை செய்வார். சுவாமி சன்னதி பக்கமே செல்ல மாட்டார். இதனால் பெருமாளுக்கு பராசர பட்டரின் சேவை ஏற்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. இது பற்றி தாயாரிடம் தெரிவித்த பெருமாள், இன்று நீ செல்லாதே, உனக்கு பதில் நான் சென்று பராசரின் சேவை ஏற்கிறேன் என கூறினார். பக்தர் ஒருவரின் அன்பை பெறுவதற்காக நம்பெருமாளே பெண்வேடத்தில் தாயார் சன்னதியில் எழுந்தருளினார்.
வழக்கம் போல் parasurapattar தாயாரின் திருப்பாதங்கள் அலங்காரங்களை கண்டு ரசித்தபடி உள்ளம் பூரித்து போனார். அந்த சமயத்தில் கண்களை பார்த்த parasurapattar, இது தாயாரின் கருணை நிறைந்த கண்கள் போல் இல்லையே, இன்று வித்தியாசமாக உள்ளதே. நம்பெருமாளுக்கு தான் ஒரு கண்ணில் கோபமும் ஒரு கண்ணில் கருணையும் இருக்கும், இது நம் பெருமாளோ என யோசித்துக் கொண்டிருந்த சமயத்தில் perumal அவருக்கு காட்சி கொடுத்தார். பராசரப்பட்டரிடம், தினமும் தாயாருக்கே சேவை செய்கிறாயே, இன்று ஒரு நாள் எனக்கு சேவை செய்யக்கூடாதா? உன் அன்பை பெறவும் சேவையை அனுபவிக்கவும் ஆர்வமாக வந்துள்ளேன் என கேட்டுள்ளார் perumal. இதை கேட்டு பெருமாளின் திருப்பாதங்களை பிடித்து பெருமாளிடம் சரணமடைந்தார் parasurapattar. தாயார் வேடத்தில் வரும் நம்மாழ்வார் வைகுண்ட ஏகாதசியின் 10வது நாளில் காட்சி தருவதால் அந்த நாள் சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. araiyarseavai. அரையர் என்ற சொல் அறைதல், திவ்ய பிரபந்தத்தை விண்ணப்பம் செய்பவர்கள் என்று பொருள்படும். அரையர் என்பவர்கள் வைணவ கோவில்களில் திராவிட வேதம் எனப்படும் 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடும் இறை தொண்டர்கள் ஆவர். இவர்கள் அனைவரும் ஆடவரே. 4000 திவ்ய பிரபந்த பாடல்களை பாடியும் ஆடியும் நடித்தும் காட்டுவார்கள். இறைவனிடம் விண்ணப்பம் செய்து பாடுவதால் இதற்கு araiyarseavai என்று பெயர். ஆதிசங்கரர் பகவத் பாதகர் ரங்கநாத அஷ்டகத்தில் ஸ்ரீரங்கத்தை பற்றி அழகாக பாடியுள்ளார். இதம் ஹி ரங்கம் தஜதாமிஹாங்கம் புனர்நசங்கம் எதிசாங்கமேதி. அப்படின்னா இந்த புண்ணிய தலத்தில் மரணிப்பவர்கள் மறுபடியும் பிறக்க மாட்டாங்க. பெருமாளிடம் யார் ஒருவர் சரணாகதி அடைந்து மரணிக்கிறாரோ அவர்களுக்கு மறுஜன்மம் கிடையாது. அப்படி மறுஜன்மம் ஒன்று இருந்தால் அது வைகுண்டத்தில் தான். இதுதான் இந்த வரிகளின் அர்த்தம். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ரங்கநாதரை பல்லாண்டு பாடி லக்ஷ்மியின் அருளை பெற்று வாழ்வில் நன்மைகளை பெறுவோம்.